ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதியை தான் காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதி பக்கத்துலேருந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ ஆதி வந்து கண்ணம் முழிக்கிறாங்க. என்ன பாரதி, என்னை பார்த்தா அழுதுகிட்டு இருக்கிறீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி அப்படிங்கிறாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, ஆதித்யா என்னை பார்க்கறதுக்காக வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பாரதி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும், எனக்கு ஆதித்யாவை பார்க்கணும் போல இருக்குது, அழைச்சிட்டு வருவீங்களா, அவன் என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாரதி சொல்கிறாங்க, அவன் சின்ன பையன் தானே, அவனுக்கு அதனால தான் இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டான், அவனை நான் பேசி எடுத்து நான் அவனை வந்து உங்களை பார்க்கறதுக்காக அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கவும் உடனே ஆதியும் சொல்கிறாங்க, எனக்கு ஆதித்யாவை ரொம்பவே வந்து பார்க்கணும் போல இருக்குது, அவன் வந்து என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறான், அதனால் அவனை சமாதானமாக அவனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் பாரதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதித்யா வந்து அவங்க கூப்பிடுறாங்க, வா நம்ம போய் ஆதி அப்பா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு ஆதி அப்பா வேண்டாம், நான் பார்க்கறதுக்காக வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா எனக்கு இந்த அப்பா வேண்டாம்மா, அவர் ரொம்பவே வந்து நல்லவர் கிடையாதும்மா அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு ஆதி இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது, இல்லைம்மா எனக்கு இந்த அப்பா வேண்டாம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பாரதி அடிக்கிறதுக்காக போகும்போது பாரதியோட பாட்டி வந்து தடுக்கிறாங்க. என்ன பாரதி நினைச்சிட்டு இருக்கிற, ஆதித்யாவை போய் அடிக்கிறதுக்காக போற அப்படின்னு சொல்லும் போது, அவன் பாருங்க எப்படிலாம் பேசுறான் பாருங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு அவன் பேசினதுல எந்த தப்புமே கிடையாது, சின்ன குழந்தைங்க மனசுல என்ன பதிஞ்சிருக்குமோ அதுதான் அதுக்கு பேசுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வா ஆதித்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து அழைச்சிட்டு போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ ஆதித்யா வந்து அவங்க முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாரதி வந்து என்ன ஆதித்யா தூங்கலையா, என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதித்யா வந்து பரவாயில்லம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, உனக்கு தான் ஆதியை ரொம்ப பிடிக்கும்ல, அப்புறமா எதுக்காக இப்படி பேசுன அப்படிங்கும்போது, இல்லம்மா எனக்கு ஆதி அப்பாவை பிடிச்சது தான், ஆனா இப்போ எனக்கு ஆதி அப்பாவை எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு நீ இப்படிலாம் நீ பேசக்கூடாதுடா அப்படிங்கும்போது, நீ எதுக்காக அந்த மாதிரிக்கு நீ பண்ணுன்னு அப்படிங்கவும் அதுக்கு காரணம் நீதாம்மா அப்படிங்கிறாங்க. அதாவது ஆதி வந்து மித்ரா கழுத்துல தாலி கட்ட போகும்போது தாலியை தூக்கிட்டு போனாங்களா, அதை பத்தி தான் பாரதி வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்ப ஆதித்யா சொல்றாங்க, நான் வந்து தாலியை தூக்கிட்டு போனது உனக்காக தான் நான் தூக்கிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற ஆதித்யான்னு கேட்கும்போது, ஆமா நீ அழுதுகிட்டே இருந்தே இல்லாமா, அதனாலதான் நான் வந்து அப்பா வந்து மித்ரா ஆண்டி கழுத்துல தாலி கட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தாலியை தூக்கிட்டு போனேன், என்ன இருந்தாலும் சரிதான் அப்பா அப்படி பண்ணுனது தப்பு தானம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து ஆதித்யாவை கட்டி பிடிச்சி அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாரதியோட பாட்டி வந்து அவங்க தூங்காம அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியாடி அவளுக்கு எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறா, ஆனா அவ இப்படிலாம் இருக்கிறாளே. அதே மாதிரிக்கு ஆதித்யாவுக்கு வந்து ஆதி வந்து வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம்னு சொன்னதுமே அவனால தாங்கிக்க முடியல, இதுதான் ரத்த பாசங்கிறது அப்படின்னு சொல்லவும் இது எப்படியோ எங்க போய் முடிய போதோ எனக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து ஆதித்யாட்ட சொல்றாங்க, எங்க பாரு ஆதித்யா, அப்பா ரொம்பவே நல்லவர்ப்பா, அதனால நீ அவர் இப்படிலாம் வெறுக்க கூடாது, அவர் உன்னை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு.
அதனால நாளைக்கு நீ வந்து அதாவது உங்கள் அப்பாவை வந்து நீ பார்க்குறதுக்காக வரணும் அப்படிங்கும்போது, இல்லைம்மா எனக்கு அப்பா வேண்டாம்மா, நான் அப்பா வேணும்னு சொன்னனால தானே இவ்வளோ பிரச்சனை வந்தது, அதனால எனக்கு வேண்டாம்மா, நீங்களே எனக்கு போருமா அப்படின்னு சொல்லவும், முன்னாடி நம்ம சந்தோஷமாக தான் இருந்துட்டு இருந்தோம், இடையில தானே அப்பா வந்தார், அவர் இடையிலே போகட்டும், எனக்கு வேண்டாமா ஒன்றுமில்ல, நான் வந்து அப்பா வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சு நான் கேட்க மாட்டேமா அப்படின்னு சொல்லவும், இதைப்பெல்லாம் பேசினதுமே பாரதி வந்து அப்படியே கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அப்போ ஆதி போனதுமே அவங்க ஆதித்யா எங்கன்னு சொல்லி கேட்கவும் உடனே பாரதி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆதித்யா என்னை பார்க்க வர மாட்டேன்னு சொல்லிட்டானா அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, அவன் சின்ன பையன் தானே, போக போக அவன் புரிஞ்சுப்பான், அவனுக்கு தெரியாதுல்ல, அவன் சின்ன குழந்தை தானே அப்படிங்கும்போது, இல்லை பாரதி என்ன இருந்தாலும் சரி தான், ஆதித்யா கண் முன்னாடி நான் வந்து மித்ரா கழுத்தில் தாலி கட்ட போனது தப்பு தான், அவன் மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியுது, தன்னுடைய அப்பா வந்து இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போகிறது எந்த பிள்ளை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதே சூழ்நிலை தானே அவனும் இருந்துட்டு இருக்கிறான், அந்த சின்ன மனசுல நான் எவ்வளோ பெரிய இதை பண்ணிட்டேன், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியுது பாரதி அப்படின்னு சொல்லவும், நான் இப்பவுமே நான் ஆதித்யாவை பார்த்து நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க ஆதி வந்து எந்திக்கிறதுக்காக போகும்போது பாரதி வந்து ஆதியை பிடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக மித்ரா வந்துருந்தாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி அவங்க வந்து பிடிக்கிற மாதிரிக்கு இருக்கவும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒன்று சேர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு மித்ரா வந்து அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அப்போ சுதாகரும் அங்கே வந்துருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த பா காட்சியை பார்த்ததுமே அப்படியே ஷாக்காகி நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே பாரதி சொல்றாங்க, இல்லை ஆதி வந்து எந்திக்கிறதுக்காக போனாரு, அவர் கீழே விழற மாதிரிக்கு இருந்தாரு, அதனால தான் நான் வந்து அவரை தொட்டு தூக்குனேன் அப்படின்னு சொல்லவும், அதனால என்ன பாரதி ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆதி இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆதி வந்து மித்ரா கிட்ட அந்த அளவுக்கு பெருசா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. இதனால மித்ராவுக்கு வந்து பாரதி மேலதான் கோவம் வருது. ஆதி இப்படி பண்றதெல்லாம் பார்த்துட்டு அப்போ வந்து ஆதி வந்து சொல்றாங்க, பாரதி நீங்க போய் ஆதித்யாவை அழைச்சிட்டு வாங்க, இல்லைன்னா நானே வாரேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மித்ராவோட கோவம் பல மடங்கு அதிகரிச்சுது. பாத்தியானா அவர் இந்த நிலைமையிலையும் வந்து என்கிட்ட கூட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாரு, ஆனா தன்னுடைய பையன் ஆதித்யான்னு தெரியாமையே இந்த அளவுக்கு ஆதித்யாவை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாரு, அவனுக்காக இங்கிருந்து எந்திரிச்சு போறது கூட தயாராகிட்டாரு அப்படின்னு சொல்லவும், மித்ரா நீ வந்து கோபத்தை இப்ப காட்டிக்காத, இப்ப அதுக்குள்ள நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் வந்து மித்ரா வந்து கோபத்தோட தான் இருக்கிறாங்க. தன்னுடைய கோபத்தை அடக்கி வச்சுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து பாரதிட்ட வந்து சொல்றாங்க, ஆமா பாரதி ஆதித்யாவை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே பாரதி சொல்றாங்க, இல்ல ஆதித்யா வந்து ஆதியை பார்க்க வர மாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்க. ஆதி உடனே பார்த்தோம்னா பாரதி நானே வந்து ஆதித்யா பார்த்து நான் மன்னிப்பு கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எந்திக்கவும் அப்ப கரெக்டா அந்த நேரத்துல முத்துலட்சுமி வந்துருந்தாங்க. முத்துலட்சுமி இவங்களெல்லாம் பார்த்துட்டு உடனே வந்து என்ன ஆதி இப்ப பரவாயில்லையா, எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்ப பரவாயில்ல மேடம் நல்லா இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா எங்க எந்திரிச்சு போக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பாரதி வந்து ஆதித்யாவை பார்க்கணும்னு சொன்னாரு அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா முத்துலட்சுமி வந்து சிரிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், கண் முழிச்சதுமே தன்னுடைய பையனை தேடுறான் பாரு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி மனசுல நினைக்கவும், ஆதி நீங்க வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதியை வீட்டுக்கு போகிறதுக்காக அழைச்சிட்டு போகும்போது ஆதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. மித்ரா, நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் பாரதி கூட தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதி சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் வந்து அவங்க கூட போங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை பாரதி நான் உன் கூட தான் நான் வரப்போகிறேன், நான் என்னால் ஆதித்யா விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, ஆதித்யாவுக்கு நான் பண்ணின தப்புக்கு இதுதான் பிராயச்சித்தம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.